வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வாரம் நான் போட்ட முதல் பாகத்தோட தொடர்ச்சி தாங்க இது. இது இரண்டாம் பாகம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது அடினியம் செடிகள் நல்ல விதைகள் வைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வாரம் வந்து அடினியம் செடிகளில் பாலினேஷன் அப்படிங்கிறது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. எதனால் அடினியம் செடிகளில் அதிகமாக விதைகள் வைக்கிறதில்ல அப்படிங்கிறத பற்றியும் ஒரு விளக்கமான ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோ லிங்க் நான் வந்து கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். நமக்கு அடினியம் செடிகளில் நல்ல விதைகள் வச்சு வரணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுங்க. அதே மாதிரி பூக்களும் நல்லா ஆரோக்கியமாக திரட்சியான பூக்கள் வந்து வரணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம அடினியம் செடிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக ரீபாட் பண்ணணுங்க. அந்த கேடக்ஸோட அழகு தெரியறதுக்காக மட்டும் நம்ம ரீபாட் பண்ணுறது இல்லைங்க. நம்ம வந்து ஒரு செடியை வந்து ஒரு தொட்டியில் நம்ம வைக்கும்போது வருடம் முழுக்க அதில் உள்ள அந்த மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்துகிட்டு தான் நமக்கு அது வந்து பூக்கள் கொடுக்குது. அப்போது ஒரு வருடம் ஆகும்போது அந்த மண்ணோட வளம் வந்து குறைஞ்சிருக்கும். இந்த நேரம் நம்ம வந்து ஒரு தொட்டியில் புது மண் மாற்றி வச்சு நம்ம நட்டு வைக்கும்போது நமக்கு அந்த புது மண்ணில் உள்ள சத்துக்களும் வந்து அந்த செடிகளுக்கு கிடைக்குங்க. நம்ம என்ன தான் மேல் மண்ணை எடுத்துகிட்டு நம்ம வந்து உரம் கொடுத்தாலும் கூட அந்த புது மண்ணை வந்து முழுசாக தொட்டியில் மாற்றி நம்ம நடும்போது தான் நமக்கு நல்லபடியாக பூக்கள் கொடுக்கும். நம்ம அது மாதிரி மண் கலவை புதுசாக போட்டு தயாரிக்கும் போது அந்த மண் கலவையில் நம்ம கண்டிப்பாக போன் மீல் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா போன் மீலோட அந்த உர சத்து வந்து நமக்கு மெதுவாக தான் நமக்கு வந்து செடிகளுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறனால நம்ம மண் கலவையில் அந்த போன் மீல் போடும்போது நமக்கு பூக்கள் வைக்கிற நேரம் அதோடைய சத்துக்கள் வந்து கரெக்டாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி செடி வந்து மொட்டு எடுக்க ஆரம்பித்த உடனே நம்ம வந்து அதுக்கு வந்து முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல் அந்த மாதிரியான உரங்கள் வந்து நம்ம கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து பூக்கள் வந்து நல்ல பெரிய பூக்களாக வரும். மாதம் ஒரு முறை நம்ம எப்சம் சால்ட்டு கூட கொடுக்கலாங்க. எப்சம் சால்ட் எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் அளவு எப்சம் சால்ட் வந்து எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு மண்ணிலையும் ஊற்றலாம், இலை வழியாகவும் கொடுக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு தொட்டிக்கு வந்து பெரிய தொட்டியாக இருந்தால் 1 ஸ்பூன் அளவு எப்சம் சால்ட்டு மண்ணை கிளறிட்டு போடலாம். சின்ன தொட்டியாக இருந்தால் அரை ஸ்பூன் அளவு போட்டாலே போதுங்க. எப்சம் சால்ட்டை மண்ணை கிளறிட்டு நம்ம உரம் போடுற மாதிரியே போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி விடணுங்க. நம்ம அந்த மாதிரி எப்சம் சால்ட்டு செடிகளுக்கு கொடுக்கும்போது பூக்கள் நல்லா பெரிய பூக்களாக பூக்குங்க. அதாவது மொட்டுகள் நல்லா பெருசாக வச்சு பூக்களும் நல்லா பெருசாக பூக்கும். பூக்களுடைய நிறங்களுமே நமக்கு வந்து நல்லா அடர்த்தியாக பூக்கள் கொடுக்கும். நம்ம திட உரம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி திரவ உரமே கொடுக்கணுங்க. மாதம் ஒரு முறை பஞ்சகாவியா இல்லைன்னா மீன் அமிலம், அதுவும் இல்லைன்னா சீவீட் ஃபெர்டிலைசர் வந்து லிக்யூடாக கிடைக்குதுங்க, அது கூட நம்ம வந்து கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம திரவ உரங்கள் கொடுக்கும்போதுமே மண்ணில் உள்ள நுண்ணுயிர் பெருக்கம் வந்து அதிகமாகி நமக்கு நல்லா வந்து பூக்கள் கொடுக்கும்.
இப்போது நான் சொல்கிறது வந்து நம்ம ரீபாட் பண்ண புதிய செடிகளுக்கு நான் சொன்னேங்க. அதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் ரீபாட் பண்ண செடிகளுக்குமே நீங்கள் இதவே செய்யலாங்க. ஏற்கனவே ரீபாட் பண்ண செடிகளை இந்த மாதம் நம்ம வந்து கிளைகள் வெட்டிட்டு மண்ணை நல்லா கிளறிட்டு நம்ம வந்து போன் மீல் வந்து முதல்ல போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு ஒரு வார இடைவெளிக்கு அப்புறமா மற்ற உரங்கள், அதாவது நீங்கள் கொடுக்குற திரவ உரமோ ஏதோ கூட நம்ம கொடுத்துக்கிறலாங்க. இல்லை திட உரமாக சீவீட் ஃபெர்டிலைசர் கூட உருண்டையாக பால்ஸ் மாதிரி கிடைக்கிது, அது போடலாம். இல்லைன்னா ஆர்கானிக் டிஏபி அது மாதிரியான உரங்கள் வந்து நம்ம போடலாம். நான் நிறைய உரங்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பிக்கிற வேணாங்க. நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு உரம் போட்டாலே போதுங்க. மாதம் ஒரு முறை ஏதாவது திரவ உரம் கொடுங்க. இல்லை திட உரம் வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை வந்து கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தாலே போதும். இதுவரை நம்ம செடிகளுக்கு என்னெல்லாம் உரங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொன்னேங்க. சரியான முறையில் பூக்கள் பூக்கிறதுக்கு நான் வந்து உரங்கள் சொன்னேன். ஆனால் மொட்டுகள் உதிராமல் அந்த பூக்கள் வந்து வெடிக்காமல் நல்லபடியாக பூக்கள் பூக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த இயற்கை உரம் ஒன்று இருக்குதுங்க. மொட்டுகள் உதிராமல் இருக்கிறதுக்கும் அந்த மொட்டுகள் வந்து நல்ல ஆரோக்கியமான பூக்களாக மலர்ந்து அது விதையாக மாறி அந்த விதை வந்து நல்ல திரட்சியாக வர்றதுக்கு நமக்கு வந்து போரான் சத்து வந்து தேவைப்படுங்க. அந்த போரான் சத்து நமக்கு எருக்க நிலையிலே இருக்குதுங்க. எருக்க நிலையில் போரான் சத்து மட்டும் இல்லைங்க, மக்னீசியம் சத்தும் இருக்கிறதால நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான பூக்களும் விதைகளுமே கிடைக்கும். இந்த எருக்கன் கரைசல் வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, ஒரு 10 லிட்டர் ஒரு வாளியில் வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு அரை கிலோ அளவு எருக்கன் இலை வந்து தண்டு, இலை, பூ எல்லாமே நம்ம போடலாங்க. எல்லாமே நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அந்த வாளியில் போட்டு மேலே வந்து ஒரு துணி கட்டி நல்லாவே ஒரு நிழலான இடத்துல வச்சிடணுங்க. ஒரு 5 நாள் கழித்து நம்ம அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை வந்து மண்ணில் ஊற்றலாம். நீங்கள் அந்த இலை தண்டு எல்லாமே கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக செய்யணுங்க. ஏன்னா அதிலேருந்து வர்ற பால் வந்து கண்ணுக்கு வந்து கெடுதல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நம்ம செய்யணும். இந்த எருக்க நிலை கரைசல் நம்ம மண் வழியாகவும் கொடுக்கலாங்க. அதே மாதிரி இலை வழியாகவுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். அடினியம் செடிகளில் நல்லபடியாக பூக்கள் பூக்கிறதுக்கும் அது விதைகளாக மாறுறதுக்கும் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இதெல்லாம் நான் செஞ்சு பயன்படுத்தி எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்த ஒரு விஷயங்களை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.